சிவபெருமானை திங்கட்கிழமை தோறும் இந்த முறையில் விரதம் இருந்து வழிபட நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கி வேண்டிய வரத்தை வாரி வழங்குவார். இந்த விரதத்தை மேற்கொள்பவர்கள் ஏதாவது ஒரு திங்கட்கிழமையை தேர்வு செய்து அந்த நாளில் சந்திராஷ்டமம் இல்லாமல் இருக்க வேண்டும். அன்றைய தினம் விடியற்காலையில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் சிவபெருமானின் படத்திற்கு தீபம் ஏற்றி வைத்து சிவபுராணத்தை ஒரு முறை படிக்க வேண்டும். அருகில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று சிவ தரிசனத்தை மேற்கொள்ள வேண்டும். மாலை 6 மணிக்கு வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கம், நந்தி அல்லது சிவபெருமானின் படத்திற்கு வில்வம், சங்குப்பூ, அரளிப்பூவை பயன்படுத்தி சிவ மந்திரத்தை கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும். தங்களால் இயன்ற ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். மறுபடியும் சிவபுராணத்தை ஒரு முறை படிக்க வேண்டும். பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து விட வேண்டும். நெய்வேத்தியமாக வைத்த பொருளை சாப்பிட்டு விரதத்தையும் பூர்த்தி செய்ய வேண்டும். இந்த விரதத்தை மேற்கொள்ளும் பொழுது அன்றைய தினம் மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும். தங்களால் இயன்ற தானத்தை பிறருக்கு செய்ய வேண்டும். தொடர்ந்து 21 வாரங்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளும் பொழுது நாம் என்ன வேண்டுதலை முன்வைத்து விரதம் இருந்தோமோ அந்த வேண்டுதல் நிறைவேறும்.